சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்ம சேனை.
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போடாங்க.
சார்.
போங்க. இல்ல மறுபடியும் யாரா?
சார் சார், ஹலோ ஹலோ, இங்க வாரியா?
போடாங்க. நீங்க யாருங்க?
நானும் ரவுடியா?
யோ, உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல நீ?
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா? இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா கேளு.
என்ன சோப்படாங்க ஏத்த மாட்டோம்ல.
எங்க அம்மா சத்தியமா ரவுடியா?
அம்மா மேல ஏத்தி பண்ணா ஏத்தினா
நான் யாருவையா? நான் யாருவையா? நானும் ரவுடின்னு இருக்கிற பேசிக்கிட்டு இருக்கேன். ஏறுவையா? நானு வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறேன்.
ஏ வண்டி எடுடா.
இது போன்றோ அல்லது இரு பெரிய கட்சிகளின் தலைமை இறந்துவிட்டது, இதுதான் தருணம், இடை புகுந்தால் வென்றிடலாம், முயன்றால் முதல்வர் ஆகிடலாம் என ரஜினி ஐயாவும் கமல் ஐயாவும் கண்ட கனவு போன்றதல்ல சுதர்ம சேனை காணும் கனவு. ரஜினி ஐயா கமல் ஐயா கணித்த வெற்றிடம் வெற்றிடமல்ல, அதில் அமர வெறிகொண்டிருக்கும் நாங்கள் நிரப்பிடுவோம் என நிரப்பிய ஐயா ஸ்டாலின் அடுத்த முறை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆவலில் இருக்கும் ஐயா எடப்பாடி கருதும் முதல்வர் நாற்காலி அல்ல சுதர்ம சேனை காணும் வெற்றிடம். சுதர்ம சேனை காணும் வெற்றிடம் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட எம்மண்ணில் எம்மின இளையோர் முன்மாதிரியாக கொள்ளத்தக்க தலைமைக்கு பஞ்சம் இருப்பதையே வெற்றிடமாக கருதுகிறது. அதை புதுமையர் முன்மொழிவோர் எவருமின்றி இருக்கும் சான்றோரை கொண்டு நிரப்ப களத்தில் கால் வைக்கிறது. இந்த சவாலான பயணத்தில் தாம் சந்தித்து சமாளிக்க வேண்டியவர்களின் பலத்தை திறத்தை இவ்வாறு மதிப்பிட்டிருக்கிறது சுதர்ம சேனை. ஐயா உதய் அரசியலால் திரட்டிய திரண்ட நிதியுடன் உதயநிதியாக கம்யூனிசம் பேசுபவர்களுக்கு இவ்வளவு, காதல் பேசுபவர்களுக்கு இவ்வளவு, பொறாமையால் பிரிந்தாலும் மீண்டும் வந்தால் இவ்வளவு, இதர உதிரிகளுக்கு இவ்வளவு இவ்வளவு என ஏலத்தில் எடுத்து நண்பேண்டா என களத்தை கண்ட்ரோலில் வைத்துள்ளார். மறுபக்கம் ஐயா எடப்பாடி அடுத்த ஏலத்தை எப்படியாவது எடுத்துவிட ஆவலாக உள்ளார். சின்னம்மாவோ கதவை தட்டி பணம் தந்தவர்கள் காலை வாரிவிட்டதால் அவர்கள் எங்கிருந்தாலும் கச்சிதமாக காய் நகர்த்தி கலட்டிவிட்டு கட்சியை கைப்பற்ற அக்கா மகன் சொந்தம் ஒன்றுவிட்ட சொந்தம் என குடும்பமாக முயல்கிறார். இவர்கள் எல்லாம் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பது அறியாமல் ஒரு பக்கம், மறுபக்கம் மலராத தாமரையை மலர வைக்கும் மகத்துவம் பொருந்தியவன் நான் என ஊர் மாற்றம் துறை மாற்றம் கூடிய அப்பாயின்மெண்ட் ஆர்டருடன் களம் புகுந்து கன்னடத்து சிங்கமாக கர்ச்சிக்கிறார் அண்ணாமலை. காவல்துறையில் பணியாற்றிய போது களவாணி பசங்களை பிடித்து ஜெயிலில் போட்டது போல பழக்க தோஷத்தில் கட்சிக்கும் அப்படியே ஆள் பிடித்து வைத்து இருப்பதால் கைக்கு அடக்கமானவர்களை கட்சியில் சேர்த்தால் அவர்கள் தலையில் மிளகாய் அரைக்கலாம் என ஆள் சேர்க்கவும், பெரியார் பேரன்கள் பனங்காட்டு நரி இது சலசலப்புக்கு அஞ்சாது என்கிறார்களே, அவர்களுக்கு முன் கர்நாடக சிங்கத்தை நிறுத்தி அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கலாம் என அழைத்து வந்தது தப்போ என அம்பிகள் திரு திரு என திருடனுக்கு தேள் கொட்டிய கதையாக விழிக்க அம்பிகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம் செய்து கச்சிதமாக களத்தை கையாள்கிறார். இப்ப புதுசா நம்ம பிகிலு களத்தை உதய் கட்டுப்படுத்தினாலும் ஆட்ட நாயகன் நான் தான், சினிமாவில் ஆடிய ஆட்டத்தை இங்கும் ஆடினால் போயிற்று என ஆட்டத்துக்கு நரி சிங்கத்துக்கு போட்டியாக யானையுடன் என்ட்ரி கொடுத்து தனக்கும் வாகை பூவுடன் வந்து இருக்கிறார். நம்ம காதில் என்ன பூவை சுத்தப் போகிறார் என தெரியவில்லை. ஆனாலும் அதை பிடி, இதை படி, அப்படி இப்படி என ஆலோசனை தருகிறார். இவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் செய்ய நம்மின இளையோருக்கு நாம் சொல்லும் ஆலோசனை, அதையும் இதையும் படிக்காத, முதல்ல அறத்தை படி, மரத்தை படி, அப்புறம் அரசியல் அமைப்பை படி, அனைத்தும் அத்துப்படி ஆகும்படி படி, பின்பு கம்பீரமாய் உயர்ந்து நின்றபடி மடமை கண்ட மக்களாட்சி மாற்ற அரசியல் வியாதிகளுக்கு கடுக்காய் கொடுப்பது எப்படி என கண்டுபிடி, மற்றபடி மருத்துவம் படி, அறிவியல் படி, மேலும் படி, புதியன கண்டுபிடி, விஞ்ஞான துணையுடன் மெய்ஞானமே வெல்லும் என சொல் இப்படி.
தமிழினுடைய தனிப்பாட்டன் திருவள்ளுவன் சொல்லுகிறான், படிப்பதனுடைய பயன் கடவுளை தொழுதல். அது எப்படி இருக்க முடியும் என்பதை முதலிலே ஒரு கோடிட்டு காட்டுகிறேன். கல்வியினுடைய பயன் என்ன? தொடர் பயன். எப்பவும் பாருங்கள், ஒரு விஷயத்தினுடைய பயனை அடைகிற பொழுது முடிவு பயனைத்தான் பயன் என்று சொல்வார்கள், இடைப்பயன்களை பயன் என்று சொல்வதில்லை. இப்ப பாருங்கள், புத்தக கண்காட்சிக்கு வருகிறோம். இங்கே வருகிற ஒருவனுக்கு விளையக்கூடிய பயன் என்ன? நான் 10 புத்தகம் வாங்கினேன் என்று சொன்னால் அது முடிவு பயன். வருகிற ஒருவன் இங்கே வந்து ஏதோ ஒரு இடத்திலே ஒரு ஹோட்டலில் 2 இட்லி சாப்பிட்றான். புத்தக கண்காட்சிக்கு போய் நீ பெற்ற பயன் என்ன என்று கேட்டால் அவன் சொல்லுகிறான், நான் நல்ல இட்லி சாப்பிட்டேன். இது பயனா பயன் இல்லையா? ஒரு நிமிஷம் நினைத்து பாருங்கள். இதுவும் பயன்தான். அவனை பொறுத்தளவிலே இட்லி சாப்பிட்டேன் என்பதும் பயன்தான். ஆனால் அது முடிவு பயன் அல்ல. தமிழிலே அதற்கு ஒரு சொல்லுண்டு. இன்றைக்கு அந்த சொற்கள் எல்லாம் நம் தமிழை விட்டு மறைந்தே போய்விட்டன. அவாந்திர பயன் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. ஒரு மூல பயனை அடைய போகிற பொழுது இடையிடையே வேறு பயன்கள் விளையும். அந்த பயன்களுக்கு அவாந்திர பயன் என்று பெயர். மூலப்பயன் எதுவோ அதுதான் அந்த முயற்சியினுடைய முடிவு பயன்.
இப்போ கல்வியினுடைய அந்த முடிவு பயன் என்ன என்பதை வரிசையாக சொல்கிறேன், தயவு செய்து மனதிலே குறித்துக் கொள்ளுங்கள். கல்வியினாலே விளையக்கூடிய பெருமை அல்லது லாபம் என்ன, பயன் என்ன என்று கேட்டீர்களானால், கல்வியினாலே விளையக்கூடியது அறிவு. இதை சொன்னதுமே பல பேருக்கு ஒரு குழப்பம் உண்டாகும். கல்வியாலே அறிவு விளையுமா? அப்படியானால் கல்வி வேறு அறிவு வேறா? நமக்குள்ளே ஒரு குழப்பம் உண்டாகும். எங்களிலே பல பேர் கல்வியையே அறிவு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், கல்வியாளர்களையே அறிஞர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் நம் இனம் தாழ்ந்து போயிற்று. கல்வி வேறு, அறிவு வேறு. கல்விக்கும் அறிவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று நீங்கள் கேட்பீர்களானால் வேறொன்றும் இல்லை. கல்வி என்பது வெளியிலே இருந்து உள்ளே போவது கல்வி, அவனுக்குள்ளே இருந்து வெளியே வருவது அறிவு. நாம் உள்ளே வாசிப்பு என்பதன் மூலமாக உள்ளே கல்வியை செலுத்தினால் நமக்குள்ளே இருக்கிற அறிவோடு அந்த கல்வி தொடருகிற பொழுது தண்ணீர் எப்படி ஒரு நீர்றைக்கும் யந்திரத்திலே தண்ணீர் வெளியிலே பீச்சுகிறதோ அதுபோல நமக்குள்ளே இருக்கிற அறிவு வெளிப்படும். அந்த வெளிப்படுகிற செயலுக்கு பெயர் அறிவு. அப்போ கல்வியின் பயன் அறிவு. அறிவின் பயன் என்ன என்று கேட்டால் ஒழுக்கம். திரும்பவும் சொல்கிறேன், தமிழர்களை பொறுத்தளவிலே ஒருவன் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் பிரயோசனம் இல்லை. ஒழுக்கம் இல்லாதவனை நம் இனம் அறிவாளி என்று ஏற்றுக்கொள்ளாது. ஒழுக்கம் இல்லாதவனை நம் இனம் அறிவாளி என்று ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே கல்வியினுடைய பயன் அறிவு, அறிவினுடைய பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தினுடைய பயன் அன்பு. எவ்வளவு பெரிய ஒழுக்க சீலனாக இருந்தாலும் அன்பில்லாதவனாக ஒருவன் இருப்பானானால் அவன் ஒழுக்க சீலனாக கணிக்கப்பட மாட்டான். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒருவன் ஒழுக்க சீலனாக இருந்து பிரயோசனம் இல்லை, அன்புடையவனாக ஆக வேண்டும். மீண்டும் சொல்கிறேன் வரிசையை. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தின் பயன் அன்பு, அன்பின் பயன் அருள். என்னையா இன்றைக்கு புதுசா புதுசா சொல்லுகிறாயே, அன்பு என்ன அருள் என்ன என்று கேட்கிறீர்களா? தொடர்புடையார் மாட்டுச் செய்வது அன்பு, தொடர்பிலார் மாட்டுச் செய்வது அருள். இப்ப குறுக்கிலே என் பிள்ளை ஓடுகிறான், விழுந்து போனான், ஐயோ என்று என் நெஞ்சர் பதறுகிறதே, அதற்கு அன்பு என்று பெயர். எனக்கு ஆறென்றே தெரியாத ஒரு பிள்ளை ஓடி வருகிறான், விழுந்து போனான். என் பிள்ளை விழுந்த பொழுது என் நெஞ்சு எப்படி பதறியதோ அதுபோல என் நெஞ்சு பதறினால் அதற்கு அருள் என்று பெயர். அன்பு அருளாக வேண்டும். அப்போ கல்வியினுடைய பயன் அறிவு, அறிவினுடைய பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தினுடைய பயன் அன்பு, அன்பினுடைய பயன் அருள், அருளினுடைய பயன் என்னவென்று கேட்டால் துறவு. துறவினுடைய பயன் வீடு. வீடு என்பது கடவுளை தொடுவது. இப்ப நான் கேட்கிறேன் பாருங்கள், கல்வியினுடைய பயன் எங்கே போய் முடிகிறது? கடவுளை தொழுவது போய் முடிகிறது. ஆகவே கடவுளை தொழாதவன் எவ்வளவு கல்வி கற்றும் பயனில்லை.
ஆலோசனை எல்லாம் சரிதான். சிங்கம், நரி, சிறுத்தை, யானையெல்லாம் உலவுகிறதே, எப்படி சமாளிப்பது என்கிறீர்களா? அங்கே பாருங்கள் நம்ம அண்ணனை.
வீரலட்சுமி எதிர்த்தாலும் விஜயலட்சுமி ஆட்டம் காட்டினாலும் தைரியலட்சுமி போதும் என தைரியமாக நம்ம ராசராசனும் ராசேந்திரனும் தாங்கிய புலிக்கொடியை தனதாக்கியிருக்கிறார். அவர் போல தனியா நின்று பார்க்கலாம். சரி, கொள்கை என்ன என்கிறீர்களா? என்ன பெரிய வெங்காய கொள்கை? அதுக்கு அயல் நாட்டினரிடம் கையேந்தணுமா என்ன? இந்த புண்ணிய பூமியில் வாழையடி வாழையாக வரும் அருளாளர்கள் சொல்லாததையா சொல்லிவிடப் போகிறார்கள்? நம்ம கொள்கை பெரியார் வழியும் அல்ல, பெரியவா வழியும் அல்ல, இடதும் அல்ல வலதும் அல்ல, எந்த பக்கமும் சாயாத பாபா வழி. குருவின் கண்ணோட்டம் அறிந்தால் குரு கோடு போட்டால் சீடன் ரோடு போட மாட்டானா? கேளுங்கள்.
உழைப்புக்கு கூலி. ஒரு நாள் மத்தியான வேளையில் ராதாகிருஷ்ண மாயின் வீட்டிற்கு அருகில் பாபா வந்து, எனக்கு ஒரு ஏணி கொண்டு வாருங்கள் என்று கூறினார். சிலர் அதை கொண்டு வந்து பாபா குறிப்பிட்டபடி அதை ஒரு வீட்டுச் சுவரில் சாய்த்து வைத்தார்கள். வாமன் கோன்காருடைய வீட்டுக் கூரையின் மீது ஏறி ராதாகிருஷ்ண மாயின் கூரையின் மீது நடந்து சென்று மற்றொரு மூலையில் இருந்து கீழே இறங்கினார். பாபா எந்த குறிக்கோளுடன் இருந்தார் என்பதை ஒருவரும் அறிய இயலவில்லை. மலேரியா காய்ச்சலால் ராதாகிருஷ்ண மாயி நடுங்கிக் கொண்டிருந்தாள். அதை ஓட்டி விரட்டுதற் பொருட்டு அவர் மேலே ஏறி இருக்கலாம். கீழே இறங்கிய உடனேயே ஏணியை கொண்டு வந்தவர்களுக்கு பாபா 2 ரூபாய் கொடுத்தார். சிலர் தைரியத்துடன் பாபாவை ஏன் அவர் இவ்வளவு அதிகம் கொடுத்தார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஒருவரும் மற்றவருடைய உழைப்பை வெறுமையாக கொள்ளக்கூடாது என்று கூறினார். உழைப்பவனுக்கு அவனுக்கு உரியவைகள் ஒழுங்காகவும் தாராளமாகவும் கொடுக்கப்பட வேண்டும். பாபா அறிவுறுத்திய கொள்கை பின்பற்றப்பட்டால், அதாவது உழைப்பிற்கான கூலி ஒழுங்காகவும் திருப்திகரமாகவும் அளிக்கப்பட்டால் தொழிலாளர்கள் இன்னும் சிறப்பாக வேலை செய்வார்கள். தொழிலாளர்களும் முதலாளிகளும் லாபமடைவார்கள். இழுத்து மூடுவதற்கோ லாக் அவுட்டுக்கோ வேலை நிறுத்தங்களுக்கோ இடமே இல்லை. தொழிலாளி முதலாளி மனஸ்தாபமும் இல்லை.
இன்னும் கொள்கை விளக்கம் வேண்டுமா? ஔவையார் காட்டிய நல்வழிதான் எங்கள் கொள்கை.
தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர்.
நம் நடை கண்டு அகங்காரம் தூளாக வேண்டும், நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும். சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு. இறைவா, இறைவா.
தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே. தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே. தூணிலும் இருப்பாய், துரும்பிலும் இருப்பாய். கொடுமை அழித்து விட, கொள்கை ஜெயித்து விட சக்தி கொடு. நம் நடை கண்டு அகங்காரம் தூளாக வேண்டும். நம் படை கண்டு திசையெல்லாம் பயந்தோட வேண்டும். சக்தி கொடு. வெள்ளத்தில் வீழ்ந்தவரை கரையேற்ற சக்தி கொடு. பள்ளத்தில் கிடப்பவரை மேடேற்ற சக்தி கொடு. தீமைக்கும் கொடுமைக்கும் தீ வைக்க சக்தி கொடு. வறுமைக்கு பிறந்தவரை வாழ்விக்க சக்தி கொடு. எரிமலைகள் என் காலில் தூளாக சக்தி கொடு. ஒரு வார்த்தை சொன்னாலே ஊர் மாற சக்தி கொடு. தாயும் நீயே, தந்தையும் நீயே, உயிரும் நீயே, உண்மையும் நீயே. இறைவா, இறைவா.